பூவீர் வீரன அந்த காண்டகுவடு புலிஸ்வரர் வலால் ஆடுதபார் தெரு அத கண்டு हசந்து போய் நிக்கிது பாறருக்குது

Bye. தே டே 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 Vem, é, vem! É. போன கூட்டத்தை போகும் உங்க கூட்டத்தை எல்லாம் பாருங்க சிவே எங்க கிட்ட இருக்கிற வீரங்களை முதல படுத்துற சுடரங்க வந்துறாரு ஆதி சீரோட பல்லிக்கு பத்தாயிரம் என்னவோனே சோற சோற நல்லவங்க வசங்க வந்து சிங்கடானை நீங்க துடிப்பிடி வளவதுக்கு

हीला के बेचना, युविता युविकर, हील के तो के, आपने के रुद्र बजा के, फिर अभी आते तो को लंकिया, कुरुकुली हूँ, धनुष बजा, हीला के के लाने का बजा, हीला सर्वतीले, कोड़ा आने से निकलने के இல்லை சிறுவர்கள் மணலி செருமங்களை கெடுகலையா குணிப்பு இந்த அறிவில்க சுத்தப்பட்டா மணல இஷரு மக்கள் அருகா ஒருலயுக்கு ஒழுத்துலிருந்து ஆறுக்கா தவறா தான் இந்த மணலியே திரு எங்கள் மகிழ்ச்சியே பிரித்தீங்கன்னா சோளையோய பிள்ளை ஆறு கட்ட யாருக்கு காய் ஸ்ரீப தேடி நாலு லட்சர் காயா

De la pena. ಎಲ್ಲಿದೆ ಯุย್ದೋ ಜಿವಿದಾ ಕಡರಿಸಿದಾ ಯุย್ದಾ ಇರುದಿಸೋ ಪ್ರತಿಗತಿಗಳಾಡಗಳ ತೆರಗಿನ ಪರಕಾಗ ವಂದವಾಸಿ ಉಡನಾಚಿಯನ್ನ ಗುಡೇಗೇ ವಂದವಾಸಿ ಆರೆ ಕಾಟಿಯೆ ಬಂತೆ ರೋಸಾ ಕಾಲ ಅದ ಕಾಲೆಯ ಎದುರು ಬರಕಾಗ ಸಾಗರಗಳ ವಾಗಟ ಕಲ್ಲ ಸಾಗರಕ್ಕೆ ಅರಿಆಯೆ ನುಡಿಯಂತ್ರ ಸಾತರಸ ಬತ್ತಿ ಪೂರ್ತಾಯೆ ಅವಧದಲೇ ಆದ್ರೆ ಬಿಜೆಪಿ ಗಂತರಾಗಪು ಬೆಲ್ಕ மேற்கொண்டு மேற்கொண்டு தட்டகல வரத்தை பிரிசோனை செய்து கொண்டிருந்தால் கடைசி நாக்கே விடைடா கடைசி நாக்கே விடைடா நல வணக்கம் இந்த மார்க்கி சிறப்புமிசாக வீர தாங்கூன்றமணி ரவீந்திரன் வீரபா பாபு உரிமையாளரும் வீரபள்ளி சபாகார் கொள்ளை இடமிலே 501 சிறப்பு பரிசு அதன சிறப்புமிசாக வருவதே காணும் திருவை வீரர்கள் சிறப்புரைகள் வீரர்கள் வணக்கம் வீரர்கள் பூக்க வந்தது அந்த சிங்க காளையை துடிப்பிடி நடு நடுவுல இருந்து அந்த காளை நடு இல்ல சிங்கம வந்து வந்து நாகல் பிரதேசத்துல ராமாதாஸ் காளைக்கு நடுவுல அரியால லயிச்சிரார் கர்ணர உடைகிறதுக்கு தகுந்தவாறு போராடி வெற்றி பெற்றார்கள் வர மாட்டாரு கூங்க மாட்டேங்கு வெற்றி <laughs> பெற்றதாக